நம்ம வாழ்க்கைய நம்ம கட்டுப்பாட்டுல வச்சுக்க உதவுற ஒரு கலை. அதுதான் வேண்டான்னு சொல்ற கலை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். மனசுக்குள்ள வேண்டான்னு ஒரேடியா சொல்லணும்னு தோணும். ஆனா நம்ம வாயிலிருந்து வர வார்த்தை என்னவோ சரியா இருக்கும். நம்மள பலரும் இந்த ஒரு நிலைமையில கண்டிப்பா இருந்திருப்போம் இல்லையா? பாருங்க, எல்லாம் இப்படிதான் ஆரம்பிக்கும். ஒரு சின்ன உதவிதானே, இன்னொரு ப்ராஜெக்ட் தானேன்னு நாம சொல்ற ஒவ்வொரு சரியும் மெதுவா நம்மளையே அறியாம ஒரு பெரிய கடமை சுழற்சிக்குள்ள நம்மள இழுத்துட்டு போயிடும். இந்த சரி சொல்ற பழக்கம் இருக்குல்ல, அது ஒரு பொறி மாதிரி. ஆனா ஏன் அதுல இவ்ளோ சுலபமா நம்ம மாட்டிக்கிறோம்? ஏன்னா முதல் பார்வையில பாக்கும்போது சரி சொல்றதுதான் ரொம்ப ஈஸியான வழியா நமக்கு தெரியும். நாம சரி சொல்றதுக்கு உண்மையான காரணம் என்னன்னா, வேண்டான்னு சொல்றதுக்கு நமக்குள்ள இருக்கிற ஒரு விதமான பயம்தான். அந்த பயத்தோட ஆழமான உளவியல் காரணங்கள் என்னென்னன்னு இப்ப நாம ஆராயலாம். இதுல ஏதாவது ஒண்ணு உங்களுக்குள்ளயும் இருக்குன்னு தோணுதா? நாம மத்தவங்கள ஏமாத்திரக்கூடாது, நம்மள சுயநலவாதின்னு நினைச்சிடக்கூடாது, இல்ல தேவையில்லாம ஒரு சண்டை வந்துடக்கூடாதுன்னு யோசிப்போம். சில சமயம் இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்குமோன்னு நினைச்சு கூட நாம சரி சொல்லிடுவோம். இதெல்லாம் ரொம்ப இயல்பான பயங்கள் தான். சரி, இந்த பயத்தினால நாம தொடர்ந்து சரி சரின்னு சொல்லிட்டே இருக்கோம். ஆனா இதுக்கு நாம குடுக்கற விலை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அது நாம நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப அதிகம். இங்கேதான் ஒரு பெரிய முரண்பாடே இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா சரின்னு சொல்றது அப்போதைக்கு பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி ஒரு மாயையே உருவாக்கும். ஆனா உண்மையில என்ன நடக்குது தெரியுமா? பின்னால அது பெரிய மனக்கசப்புக்கும் சோர்வுக்கும் நம்ம சொந்த இலக்குகளை நாமளே கைவிடுறதுக்கும் வழிவகுக்கும். இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நாம மத்தவங்களுக்கு ஆம் சொல்லும்போது உண்மையிலே யாருக்கு வேண்டாம் சொல்றோம் தெரியுமா? நம்மளோட நேரத்துக்கு, நம்மளோட சக்திக்கு, நம்மளோட குறிக்கோள்களுக்குத்தான். இதுதான் நாம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது.
அப்போ என்ன, நம்ம நேரத்தையும் சக்தியையும் இப்படியே தியாகம் பண்ணிட்டே இருக்கணுமா? நிச்சயமா இல்ல. வேண்டான்னு சொல்றது ஏதோ தப்பான விஷயம் கிடையாது. அது ஒரு கலை. ஆமா, நம்ம ஆரோக்கியமான எல்லைகளை அமைக்கிறதுக்கான ஒரு கலை. நல்ல விஷயம் என்னன்னா, இத கத்துக்க முடியும்.
எல்லைகள்னா என்ன? நிறைய பேர் தப்பா நினைச்சுக்கிறாங்க. அது மத்தவங்கள தடுக்கிற ஒரு சுவர் கிடையாது. அதுக்கு பதிலா உங்களுக்கான இடம், உங்க நேரம், உங்க சக்திய வரையறுக்கிற ஒரு கோடு. சிம்பிளா சொல்லணும்னா அது உங்க சுய மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம்.
சரி, எப்படி சொல்றது? இதோ ஒரு சிம்பிளான த்ரீ படி ஃபார்முலா. முதல்ல, யாராவது ஏதாவது கேட்டா உடனே பதில் சொல்லாதீங்க, ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. ரெண்டாவது, ரொம்ப சுத்தி வளைக்காம மன்னிக்கவும், இப்போ பண்ண முடியாதுன்னு சிம்பிளா சொல்லுங்க. மூணாவது, சொன்னதுல உறுதியாயிருங்க, குற்ற உணர்ச்சியே வேண்டாம்.
நீங்க இப்படி சொல்ல ஆரம்பிக்கும்போது ஒரு புதுவிதமான சுதந்திரத்தை உணர்வீங்க. உங்க நேரத்தையும் உங்க சக்தியும் நீங்க திரும்ப பெறும்போது என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு பார்க்கலாமா? இந்த மேற்கோள பாருங்க, எவ்வளவு ஆழமான வார்த்தை. நீங்க வேண்டாம்னு சொல்லும்போது அந்த நபரை ஒதுக்கல, மாறா உங்க தேவைகளையும் நேரத்தையும் நீங்க மதிக்கிறீங்கன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிறீங்க. இது உங்களை நீங்களே உறுதிப்படுத்துற ஒரு செயல்.
இதை இப்படியும் யோசிக்கலாம். உங்களுக்கு சோர்வு தர ஒரு விஷயத்துக்கு நீங்க சொல்ற ஒவ்வொரு வேண்டாங்கிற வார்த்தையும் உங்களுக்கு உண்மையிலேயே முக்கியமான ஒரு விஷயத்துக்கு நீங்க சொல்ற ஆம் தான். உதாரணமா, ஒரு தேவையில்லாத மீட்டிங்க்கு நோ சொல்றது மூலமா உங்க குடும்பத்தோட நேரம் செலவழிக்க நீங்க எஸ் சொல்றீங்க.
சரி, இப்போ இந்த கேள்வி உங்களுக்கானது. அடுத்த முறை நீங்க வேண்டான்னு சொல்லும்போது உங்க வாழ்க்கையில எதை நீங்க திரும்ப பெற போறீங்க? அது உங்க நேரமா, உங்க மன அமைதியா, இல்ல உங்க கனவுகளை நோக்கி போறதுக்கான சக்தியா? யோசிச்சு பாருங்க.